அவர் காசு கொடுத்து படம் எடுக்க சொன்னாருங்கிறது உண்மை தான் மறைச்சி பேச தெரியல பாஸ்போர்ட் கிடச்சது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார் அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு எனக்கு இருபது வயசு அப்போது ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டர் வைஸ் இறங்க ஆரம்பிச்சுட்டீங்க எங்க இறங்கினேன்னு சொல்லும் போது மாஸ்டர்ல இருந்து எல்லாமே தங்கி அது இறங்கினது இல்லை அது பேர் முதல்ல வந்து இறங்கினது இல்லை இறங்கின கேரக்டர் நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளவு என்டர்டைன் பண்றேங்கிறது ரொம்ப கவனமா இருந்தேன் ஒரு ஐந்து மகாராணிகளாவது மகாராஜுக்கு இருக்கணும்ல எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா இருந்தது மகாராஜானா மகாராணியோட தான் இருக்கும்னு நினைச்சேன் அப்ப நாட்டை யார் தான் ஆள்றது அந்த புறமே கதினா இடாதா மகாராஜாக்கள் அப்படி தானே இருந்தாங்க எல்லா மகாராஜும் அப்படி இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்க ரைட்டு இப்போ ஐம்பதாவது படத்துலேயும் அந்த காலத்து மகாராஜா எழுபத்தைந்தாவது நூறாவது படத்தில் முதல்வர் பிரதமர் கவர்னர் ஜனாதிபதி அதாவது மகாராஜ் கீழே தான் பதவி நீங்கள் சொல்கிறது வந்து அது கீழே போயிடுது இல்லை இல்லையா இல்லை இந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கான மகாராஜாங்கிறது அப்படி யோசிச்சு வைக்கலை எனக்கு இந்த படத்துக்கு மகாராஜன் வச்சதே வந்து ஒரு சாமானிய அவன் திருத்தும் தொழிலாளி அவனுக்கு மகாராஜான் பேர் வச்சு அவன் அந்த அந்த சீட்டை சிம்மாசனமாக்கணுக்குல்ல அது நான் ரொம்ப ரசிக்கிறேன் ஸோ அதனால் டைட்டில் வந்து அம்பாவது படம் அப்படி இருக்குன்னு நினச்ச வைக்கவே இல்லை அது அமைஞ்சு போச்சு தயாரிப்பாளரும் சார் இருக்குன்னு நாங்கள் நினைக்கல இயக்குனர் இருக்கும்னு நினைக்கல அது அமைஞ்சு போச்சு ஸோ அது வந்து ஒரு இதுவாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த மகாராஜா டைட்டில் ஓகே ஸ்ட்ராங்காக எதாக வேணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறது எங்கள் ப்ரொடியூசர் ஒரு ரேண்டமாக எழுதும்போது மகாராஜான்னு சொல்லும்போது இது இது வச்சுக்கலான்னு சொன்னார் இல்லை யோசிக்கலான்னு ஒரு மூணு நாளில் இல்லை இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இது பண்ணது எங்க பிடிக்கும் சார் சார் தெரிறீங்களோ மேடையில் ஒரு மாதிரி சொன்னீங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார்ன்ட்டு இல்லை அவர் இல்லை அவர் அதே மறுத்து பேசலாம் அவர் ஃபோன் எடுக்கலைங்கிறது உண்மைதான் அவர் காசு கொடுத்து படம் எடுக்க சொன்னாருங்கிறது உண்மைதான் என்ன உண்மை சொல்லிட்டார் முக்கியமாக அவருக்கு நிஜமாக நித்தினுக்கு வந்து இன்னும் பேசவோ மறைச்சு பேசவோ தெரியல நான் சொன்னேன் கொஞ்ச நாள் பழகிடண்டேன் இன்டர்வியூலாம் பார்த்து பார்த்துக்கூடாது பார்த்து இப்போ சொல்லிருக்கேன் அப்புறம் நீங்கள் காது எல்லாருக்கு அதையும் நீங்கள் இருக்கிறீங்க ஆனால் உங்க காதில் கட்டு போட்டே இருக்குது அந்த ட்ரெய்லர் ஆமா சார் ஆமாம் சார் அதுதான் சார் படம் வந்து பார்த்து சொல்லுங்க சார் ஆனால் என்கிட்ட சொல்லுங்க சார் மக்கள்கிட்ட சொல்லாதீங்க சார் ப்ளீஸ் விஜய் ஒரு நிமிஷம் சொல்லுங்க சார் நான் இது இப்போ தான் துபாயில் எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன் நம்ம மக்கள்கிட்டையும் அந்த பக்கத்துக்குள்ள சந்தோஷந்தான் சார் மொத முதல்ல இது நான் நான் சொல்லி சொல்லி அழிச்சு போன கதையாக இருந்தாலும் கேட்குறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நினைக்கிறேன் சார் இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துனேன் சார் அது பேர் ஜிகேஎஸ் என்டர்பிரைஸு சிமெண்ட் கம்பெனி சார் மாதம் மூவாயிரத்தஞ்சுருவா சம்பளம் சார் இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க அங்கே ரூபா சம்பளம்னு சொன்னாங்க ஆயிரம் கிராம் சேலரி என்கிட்ட இப்போ பாஸ்போர்ட் இல்லை நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன் டைம் ஆகிடும் எனக்கு சீக்கிரம் போகணும் பத்து நாளில் ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்போ வந்து நானே என்னோடய டிகிரி சர்டிஃபிகேட்டு ரேஷன் கார்டு கான்டக்ட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போய்ட்டு அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க காசு கொடுங்கன்னு சொன்னாங்க கையில் சுத்தமாக காசு கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது அப்போ நான் இருந்த ஏரியா ஓகே அப்போது நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது போது நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன் அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு சார் குடும்ப சூழல்லாம் வேலைக்கு போகிறேன் எனக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க சார் சீக்கிரம் போகணும் சார்னு நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட் அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்திருந்தது சார் அதை எடுத்து என்னோடய அப்ளிகேஷன் எடுத்து தம்பி நீங்கள் நாளைக்கு காலைல போயிடுங்க உங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் போனேன் அவர் வந்து என்னை கேட்டார் உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமான்னு எனக்கு யாரும் தெரியாது ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்கார் பாஸ்போர்ட் கிடச்சது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கூப்பிட்ருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார் அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு எனக்கு இருபது வயசு அப்போ அப்போது அவர் வந்து இரு இருபத்தொரு வயசு எனக்கு அவர் வந்தார் விஜய் அப்படின்னாப்பில கூப்பிட்டு போனால் வெளியே வந்தால் பாலைவனத்தில் மழை பெய்யுது நம்ம துபாயில் பெரிய ஆளாக போகிறோடா அப்படின்னு நினச்ச கனவுகளோடு நான் போகிறேன் அங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் என்னோடய ரூமு ஒரு ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்து அங்கே கொடுத்துட்டாங்க அப்புறம் முடித்தோடனே என்னை நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க சரி கோயிலுக்கும் போயிட்டோம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நான் பெரியால் ஆகுறதுன்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்புறமா என்னோடய ஆஃபீஸ் போனேன் முதலாளியை பார்த்தேன் ஸோ இப்படி அப்புறம் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல அது ஓரளவுக்கு குடும்ப வறுமைக்கு ஓ சூழலுக்கு அது வசதியாக இருந்தது நான் சம்பாரிச்சு போனோம் மாதம் பத்தாயிரரூபா அனுப்பிச்சுட்டு இருந்தேன் நான் ஆனால் அங்கே சுற்றின இல்லை இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படித்து முடித்தோடனே குடும்ப மேலே கொண்டு வரணும் நினைக்கிறேன் வந்த கனவுகளோட இளமையாக இருந்த காலத்தில் கனவு வந்து டெண்டராக இருக்கும் இருபது வயசு எல்லாருக்கும் எதையாக சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும் அதுதான் ரொம்ப ஆழமாக இருக்கும் இயக்கம் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் நான் சுற்றின தெருக்கள் வந்து துபாயோட தெருக்கள் அங்கே தான் சுற்றிருக்கேன் அங்கே தான் இயங்கியிருக்கேன் எதையாவது பண்ண மாட்டோமான்னு இயங்கியிருக்கேன் ஒரு ஆப்கானிஸ்தான் போகிறதுக்கு ஒரு செக்கோ ஸோயா கம்பெனியோடு போய் இன்ட்ரிவிட்டோம் பண்ணி ஃபஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆயிட்டேன் அன்றைக்கி எனக்கு சம்பளம் தரதா சொன்னது ரூபாய் கிடச்சிருந்தால் அங்கே தான் போயிருப்பேன் நான் என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன் எனக்கு அது கிடைக்கல ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கழித்து அந்த இடத்துல இப்படி பார்க்கும்போது நான் அதை எதையுமே பார்க்கல நான் அங்கே ஏக்கத்தோடு சுற்றின அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும் அந்த காசு போட்டால் தம்ஸ்அப் எடுத்து கூல் கூல்ட்ரிங்ஸ் சொல்லலாம் அது வெண்டிங் மிஷின் ஒரு தடம் வச்சு இதை செலவு பண்ணலாமான்னு வேணாமான்னு யோசிச்சுட்டுருக்கேன் ஏன்னா அங்கே இருந்து என்ன மாதிரி பல பேரோட நிலம் அது தான் ஏன்னா காசு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிங்கன்னால் வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது கொண்டாட்டம்லாம் முடியாது அங்கே வியாழக்கிழமை ஆனால் எல்லோரும் ஒன்று கூடுவோம் ஒன்றா சமைச்சி பிரியாணி இரண்டு சமைச்சி சாப்பிட்டுட்டு அப்புறம் துணிலாம் துவைச்சு காய போட்டுட்டு ஆனால் அங்கே கிரிக்கி இருக்கும் அந்த ஊரை பரதபாய் தேர்தமாக இருக்கும் அங்கே போய் சும்மகம் இருந்துட்டு திரும்பி முடி இவ்வளோ தான் இருக்கும் ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோ தான் வாழ்க்காது இதை தாண்டி கனவு கனவு கூட நேரம் இருக்காது ஸோ அந்த ஞாபகங்கள் தான் வந்துட்டு இருந்தேன் இவ்வளோ எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்க முடியும் பாரு அப்போது அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுத்தின அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்குடா இந்த இடத்துலன்னு ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருக்குது அதில் நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா அதை தான் ஒவ்வொரு நாளையும் நான் நான் நினைக்கிறேன் தெரியுதுண்ணே ஆக்சுவலாக நடுவில் வந்து நீங்கள் வந்து ஹீரோவாக இருக்கும் போது மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருந்தீங்க அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்ட் வைஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்க எங்கே இறங்குனேன்னு சொல்லும்போது போது மாஸ்டர்லருந்து எல்லாமே தங்க அது இறங்குனது இல்லை அது பேர் முதல்ல வந்து இறங்கின இறங்குனா வைஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க ஹீரோ கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையாது அந்த அப்ரோச் இல்லைன்னு சொல்லுவேன் நீங்கள் வில்லன் இல்லாமல் ஹீரோ இல்லை தீமை இல்லாமல் நன்மை அருமை தெரியாது வெயில் இல்லாமல் எழுத தெரியாது அவ்வளோதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல் அது பேலன்ஸ் என் கணக்கு அதுதான் ஒழிய நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளோ தான் என்டர்டெயின் பண்ணுறேங்கிறது ரொம்ப கவனமாக இருந்தேன் நான் வில்லனான் நான் பண்ணி உங்களை போர் அடித்து ரொம்ப அவர் க்ரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோவன் அடிக்கிற படங்களை அது பாதிக்கும் ஆனால் நான் விழாணா அடிக்கும்போது எவ்வளோ தூரம் என்டர்டெயின் பண்ணலாங்கிறது தான் கணக்கு என்னவாக இருந்தாலும் சரி அது போகிற போக்கு இல்லை பண்ணலன்னு வேற ஒன்றும் இல்லை இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமாக தருணமாக இருக்கும் ஏன்னா ஐம்பதாவது படம் திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும் ஏன்னா இங்கே நாற்பதுக்கு நாற்பது அடித்த மாதிரி உங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அப்படி இருக்கும்பொழுது இந்த கதையில இந்த ஐம்பதாவது படத்துக்கு இதை சூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்கள் இதை தோணுச்சு முதல்ல சரி எதுன்னு இங்கே யாருக்குமே தெரியாது அப்படி தெரிஞ்சால் எல்லாருமே சரியானதை கொடுத்துருவாங்க அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது ரெண்டாவது இந்த கதை கேட்கும்போது ஒரு டேரக்டரோட பேஷன் கதை யார் வேணால் சொல்லலாம் கதை யார் வேணா அது எடுக்கிறவர்கிட்ட தான் இருக்குது ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம் மக்களின் ரசனை என்ன டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது அது ஸோ எனக்கு இந்த டேரக்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது நான் குரங்குமே பார்க்கல ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு நாலு நாள் மறு ரெண்டு நாள் மறு தான் படமே பார்த்துனோம் அப்போ தான் பார்த்துட்டு அவன்கிட்ட பேசினேன் மற்றபடி டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ இந்த கதை நல்லா இருந்தது அப்போது ஐம்பதாவது படமாக அனௌன்ஸ் சொன்னோம் இவர் சொன்னார் சுதன் சார் சொன்னார் சார் நானே பண்ணிடுறேன் ஐம்பதாவது படத்தை அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சாவது படமும் நல்லா பண்ணி கொடுத்தார் எனக்கு அவர் மேலேயும் பெரிய நம்பிக்கை இருந்தது ஸோ அப்படி தான் அமைஞ்சது இது எந்த பிளானும் இல்லை அப்புறம் எனக்கு வந்து ஐம்பதாவது படம் நல்லா ஓடணும்னு நினச்சா அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னாவது படம் என்ன எல்லா தயாரிப்புகளும் படம் போட்டு எடுக்கிறாங்க ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தாங்க ஒழிய ஐம்பதுங்கிறது ஒரு இந்த கடந்து வந்த பாதையை ஒரு ஞாபகப்படுத்துகிறதான்னு தெரியல அதை தாண்டி வேறு உண்மை கிடையாது எனக்கு அந்த எண்ணம் கிடையாது ஐம்பதாவது அடிச்சிடணும் நூறு பெருசாக ஓடிடணும் அப்படி பார்த்தா சீதகாதிகை மாதிரி ஒரு படத்தை இருபத்தஞ்சாவது படம் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அந்த படம் வந்து நான் வர்றது தான் வரேன் நான் ஆனால் ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கேரக்டர் கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வர்றது அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையாக வர அறிவோ தெரியாது எங்கே வேணால் தான் அந்த படம் சொல்ல வந்தது அப்படிப்பட்ட ஒரு படம் இருபத்தஞ்சாவது படமாக இருக்கிறதுல நான் பெருமை கொள்கிறேன் அது அந்த படத்தை நம்புனார்ல ஒரு தயாரிப்பாளர் அது வியாபார ரீதியாக பெருசாக போகாதுன்னு அவருக்கும் தெரியும் தெரியும் ஆனால் நல்ல படம் அது என்டர்டெய்னிங்கான ஃபிலிம் தான் அது ஆனாலுமே அதை நம்புனார்ல அது அவருடைய அவருடைய நம்பிக்கை எனக்கு அந்த மாதிரி படம் கிடச்சது எனக்கு பெரிய சந்தோஷம் டேரக்ட் சார் டேரக்ட் சார் ஆக்சுவலாக மகாராஜான்றது எப்பயுமே வந்து ஒரு அங்கே ஒருத்தர் ஓல்டு அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க பட் ஆனால் நீங்கள் மகாராஜாவில் ஃபுல்லாக பிளட்டாகவே இருக்குது மகாரா